இன்னைக்கு கலைஞரோட நினைவிடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இப்போ கலைஞரோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்.
சரியாக கண்டறிந்து தொடவும்.
என்னுடைய முதல் பொதுவாக பிரவேசம் சமுதாய பணிகளிலே ஆரம்பம். அதிலிருந்துதான் அரசியல்.
கையெழுத்து மாற்றியது தமிழ் நிலத்தை.
கலைஞர் 1953இல் டால்மியாபுரம் என்று மாற்றப்பட்ட பெயரை நீக்கிட.
Hi hello brothers and sisters, welcome back to our channel Just Sundar. நம்ம இன்னைக்கு கலைஞரோட நினைவிடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே வந்து கலைஞரோட மெமோரியல் ஹால் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம ஆன்லைன் மூலிமா நீங்கள் டிக்கெட் போட்டுக்கிட்டு தான் வர முடியும். அதில் ஸ்லாட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் அதுக்கு ஆன்லைன் லிங்க் எதுன்னு. ஸோ இப்போ அது எப்படி இருக்குது, அந்த மியூசியம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம போய் பார்க்கலான்னு தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம கலைஞரோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மார்னிங் வரீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட்டுங்க. ஏன்னா மார்னிங் வந்து கொஞ்சம் லெஸ் க்ரௌடடாக இருக்கும். ஸோ பெஸ்ட்டு வேகமாக வந்துருங்க. இதாங்க கலைஞரோட நினைவிடம். இங்கே தான் கலைஞரோட சமாதி இருக்குது. வாங்க, அனைவரும் சமம், ஐயன் வள்ளுவன் தெய்வம். ஓய்வெடுக்காமல் உழைத்தவர் இங்கே ஓய்வெடுத்து கொண்டு இருக்கிறார். மனிதர்கள் பேசுகின்ற வார்த்தைகளிலே இருந்து அவர்களின் தகுதிகள் நிர்ணயிக்கப்படுகின்றன. 3/6/1924, 7/8/2018 அவர் இறந்தது. ஆனால் நெட்டில் பார்த்தீங்கன்னா அவர் பிறந்தது வந்து 4 ஜூன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்கே வந்து மரணம். இங்கே பாருங்கள், கலைஞரோட திருவுருவத்தை வரைஞ்சி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இது நல்லாவே பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாகவே மார்பிள்ஸ் தான் நினைக்கிறேன்.
இவர் பிறந்த தினம் நெட்டில் பார்த்தீங்கன்னா 4 ஜூலை அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து 3/6/1924, இங்கே 7/8/2018. இங்கே வந்து கலைஞர் எழுதி வச்ச லெட்டரை எழுதி வச்சுருக்காங்க. இங்கே வந்து சோனியா காந்தி கலைஞருக்கு எழுதினது, கலைஞர் வந்து திருப்பி நன்றி கடிதம் வந்து சோனியா காந்திக்கு எழுதினதை வந்து எழுதி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து சூரிய கதிர்கள் மாதிரி இருக்கா, அது கீழே வந்து ஒரு சமாதி இருக்குங்க. இப்போது இதுக்கு ஜஸ்ட்டு ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் அந்த மியூசியமை போய் பார்க்க முடியும். வாங்க நம்ம போய் பார்ப்போம்.
இது உள்ள போக முடியாது, இது உள்ள தான் மெயின். இது உள்ள எப்போ திறப்பாங்க?
இதாங்க கலைஞர் மியூசியம் என்ட்ரி. இதுக்கு வந்து நம்ம ஆன்லைனில் டிக்கெட் போட்டால் மட்டும் தான் வர முடியும். இது வந்து கலைஞர் சமாதி பக்கத்துலேயே செட் பண்ணி வச்சுருக்காங்க. அநேகமாக அண்டர் கிரவுண்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க போய் பார்ப்போம். உள்ள செம ஏர் கண்டிஷனிங் பண்ணி வச்சுருக்காங்க. பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏர் கண்டிஷனிங் தான் என்ட்ரிங்க. சும்மா அண்டர் கிரவுண்டில் போகிற மாதிரி தான் இருக்குது. வாங்க அப்படியே பார்ப்போம் உள்ள என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு. இதாங்க கலைஞர் உலகம். என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே அப்படின்னு போட்டு ஒரு சிக்னேச்சர் போட்டிருக்காங்க. இது வந்து இப்போ ரீசெண்டாக தாங்க திறந்தது, 26/2/2024. திருவள்ளுவர் 132 அடி உயரம். கலைஞர் வந்து அவரோட ஃபஸ்ட்டு பிளானிங்கில் இந்த இது திறந்து வச்சுருந்தாங்க. 1973 மேம்பாலம். இது வந்து சென்னை முதன்மை சாலையான அண்ணா சாலை வந்து பெரும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும். இதோட பிளான் வந்து இவர் பண்ணதாங்க.
அடுத்து அவரோட மிகப்பெரிய ஒரு சாதனை வந்து பூம்புகார் சிற்பக்கலை கூடம் அமைச்சது. அதுதான் இங்கே எழுதி வச்சுருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபேனு, ஆக்சுவலி இதுதான் எல்லாமே ஏர் கண்டிஷன் தான். அப்புறம் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம். ஸோ அவர் பண்ண சாதனைகள், அவரோட பெரிய ஹைலைட்டான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் சைடில் போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி அவருக்கும் அவர் தாய்க்கும் தான் அவங்க பார்க்கணும். இங்கே பாருங்கள், தமிழ் தாய் வாழ்த்து எழுதி வச்சுருக்காங்க. இது வந்து கலைஞர் இன் ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஒரு இடம் இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் ஒவ்வொன்றா பார்த்துட்டு வழி வழியாக போக முடியும். கலைஞர் உன்னத போராளி. சரி, வாங்க ஒவ்வொன்றா உள்ள போகலாம். Boys higher secondary school. இங்கே வந்து கலைஞரோட ஃபோட்டோஸு, அது முக்கியமான சிறப்புகள் அண்ணாவோட இருந்தது, ஈவேராவோட இருந்தது. அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா துணைவி தாயாளு தம்மையாருடன் இருந்தது. மாணவ நேசன் அப்படிங்கிற ஒரு பட்டம் இருக்கு. கள்ளக்குடி, இது வந்து எல்லாம் மெட்டல், இது வந்து எல்லாம் மெட்டலில் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக அவரோட இதை பற்றி இங்கே போட்டு வச்சுருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோட்டோஸுங்க அவரோட இதுதான். இந்த ஹால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவரை பற்றி ஒரு ஃபோட்டோஸ் தான் இருக்கும். கலைஞர் ஒரு எழுத்தாளங்கிறது வந்து அவர் இருக்கிற வரைக்கும் முரசொலியில் கண்டினியூஸாக ஆர்டிக்கல் வந்து எழுதிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து உரிமை போராளி கலைஞர்.
அவங்க வசந்தி.
இங்கே பாருங்க, அந்த நம்ம சட்டப்பேரவையோட ஒரு மாடல் வந்து பண்ணி வச்சுருக்காங்க.
இங்கே பாருங்கள், ஹோலோகிராஃபி ஷோன்னு ஒன்று இருக்கா. இங்கே வந்து ஸ்டார்ட்னு ஒரு பட்டன் இருக்குது. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கலைஞர் எல்லாம் லைட் ஆஃப் ஆயிடுது. லைட் ஆஃப் ஆகிட்டு
சுதந்திர தினத்தன்று மகள் தேசிய கொடியை ஏற்ற வேண்டும் என்ற உரிமையை பெற்றுத் தந்து 1974 ஆகஸ்ட் 15 அன்று தலைவர் கலைஞர் அவர்கள் சென்னை புனித ஜார்ஜ் கோட்டையில் முதன் முறையாக கொடியேற்றி ஆற்றிய உரை.
அங்கே பாருங்க,
உரிமை வீரர் கலைஞர். இந்திய பெருநாடு விடுதலை பெற்ற இந்த திருநாளில் தமிழக மக்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வீர சுதந்திரம் வேண்டி நின்று விடுதலை போரில் வீழ்ந்துபட்ட மான மறவர்களுக்கும் தியாகச் செம்மல்களுக்கும் வணக்கத்தை செலுத்துகின்றேன்.
கலைஞர் வந்துட்டார்.
புகைப்படம் எடுக்க நாற்காலி அருகே சென்று பின்பு நேராக கேமராவை
இது கலைஞரோட புகைப்படம் எடுத்துக்கணும்னா தயாளு அம்மாள் இருக்காங்க. அவர் யூஸ் பண்ண சோஃபா இருக்குங்க. இது இங்கே தான் வந்து வடிவேலு கொஞ்ச நாளைக்கு உட்காந்துருந்தார். ஸோ இங்கே வந்து நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, இங்கே ஸ்டாண்ட் பண்ணி எடுத்தோம்னா அவங்களே ஃபோட்டோ எடுத்து வேற கொடுக்குறாங்க. வாங்க எடுக்கலாம். இந்த ஃபோட்டோவோட லிங்க்கு உங்கள் மெசேஜுக்கு வந்துடுங்க. அங்கேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை போயிட்டு தொடரும் அப்படிங்கிறத தொட்டாக்க
தலைவர் கலைஞர் வென்ற 7 சட்டமன்ற தொகுதிகளை சரியாக கண்டறிந்து தொடவும்.
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சேப்பாக்கம் தான். சேப்பாக்கம், திருவாரூர். இது ஒரு குவிஸ் ப்ரோக்ராம் மாதிரி வச்சுருக்காங்க. சைதாப்பேட்டை. தெரில துறைமுகத்தில் என்ன வரான்னு டச் பண்ணிவிடுவோம். கடலூர், தஞ்சாவூர், எஸ், குளித்தலை. இந்த இருக்கு. ஓ, அண்ணா நகரில் என்ன வராரு? 3 3 6 7. ஸோ இந்த மாதிரி குவிஸ் ப்ரோக்ராம் வந்து கலைஞரை பற்றி தெரிஞ்சுக்கவும் அவர் என்னென்ன பண்ணார் அப்படின்னு தெரிஞ்சுக்கவும் நல்லா இருக்குது.
மத நல்லிணக்கத்துடனும் வாழ அனைத்து ஊராட்சிகளிலும் நகர்ப்புறங்களிலும் விளையாட்டு மையம், மக்கள் தொகையிலே 35% மாணவர்கள் இளைய தலைமுறையினர் கிராமங்களிலும் பேரூராட்சிகளிலும் மேற்படி வசதிகளை பெற இயலாத நிலையில் உள்ளார்கள்.
இதை குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக பிடிக்குங்க அது. சரி, இங்கே பார்ப்போம். கிராமப்புற இப்போ நான் தப்பான சூஸ் பண்ணேனாக்க
இவர்களின் நேரம் மற்றும்
சூஸ் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து
வாழ்த்துக்கள். சரியாக சொன்னாய்.
கலைஞர் சாய்பாபாவோட இருந்தது. இது வந்து என்னன்னு தெரியல, கலைஞர் பொலிட்டிக்ஸ் அண்ட் ஆர்ட். ஆனால் தேட்டர் எங்கண்ணா இருக்குது? இதுதான். எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பாங்க?
ஜனம் வந்தோடனே டைமிங்லாம் கிடையாது.
வந்தா ஆ ஓகே ஓகே, ஆள் சேர்றது தான் கணக்கு. இங்கே வந்து ஒரு மினி கரெக்டு, இது ஒரு மினி தேட்டருங்க, சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் தேட்டருக்குள்ளே மொத்தம் வந்து ஒரு 20-25 சீட்டிங் இருக்குங்க. அது வந்து ஃபுல்லாகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா யாருமே அதை மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. நம்ம என்ன பண்ணுவோம், மீன் ஒயிலாக வேறு அடுத்தடுத்த இதில் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். கலைஞரின் சிந்தனை சிதறல் விஷயம் வாங்க, இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
முதல் பொதுவாக சமுதாய பிறந்தநாள் விழாவை நான் பெருமைப்படுகிறேன். நான் பாலத்திரை நடத்தும் பொழுது இருபுறமும் இருக்கின்ற இரண்டு கைகள் போல ஒரு பக்கத்தை அரசியல்,
கலைஞருடன் ஒரு நேர்காணல், அதாவது கலைஞர்கிட்ட வந்து நம்ம பேசலாம். இப்போ பார்ப்போம்.
நீங்கள் எப்படி இன்னொரு பக்கத்தை அரசியல். நீங்கள் எப்படி என்னை பார்த்தது மகிழ்ச்சி அடைகிறது, அதே போல உங்களை பார்த்தது நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய முதல் பொதுவாக பிரவேசம் சமுதாய பணிகளிலே ஆரம்பம். அதிலிருந்துதான் அரசியல், இலக்கிய பணிகள் எல்லாம். உழைப்பு, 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 அதுதான் கருணாநிதியினுடைய முன்னேற்றத்திற்கு காரணம், அவருடைய பொது வாழ்வினுடைய வெற்றிக்கு காரணம் என்று அண்ணா அவர்களே என்னுடைய பிறந்த நாள் விழாவிலே குறிப்பிட்டதை.
இது ரொம்பவே சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து 7Dயில் வந்து சிஸ்டம் அந்த மாதிரி தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே இருக்குது. இந்த பாருங்க, இது ஃபுல்லாக தேட்டர் சீட்டிங்ஸு. நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தாங்க. ஆன்லைனில் மட்டும் நீங்கள் டிக்கெட் போட்டு வந்துட்டீங்கன்னா இங்கே ஈஸியாக உட்காந்து நீங்கள் பார்க்கலாம். நம்மளும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
கையெழுத்து மாற்றியது தமிழ் நிலத்தை.
அந்த கரம் படைத்தது 25க்கும் மேற்பட்ட நாடகங்கள், 75 திரைப்படங்கள், 100க்கும் மேற்பட்ட கவியரங்க மேடைகள், பல்லாயிரக்கணக்கான எழுத்தோவியங்கள்.
தேட்டரில் படம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க.
அவர் கலைஞர்களுக்கெல்லாம் கலைஞர், தலைவர்களுக்கெல்லாம் தலைவர்.
திருப்பிடுவோம்.
மாணவநேசன் கையெழுத்து பத்திரிகை நடத்தியதன் மூலமாக பத்திரிகை ஆசிரியர், சிறுவர் சீர்திருத்த சங்கம் ஆரம்பித்ததன் மூலமாக அமைப்பாளர், தமிழ்நாடு மாணவர் மன்றம் தொடங்கியதன் மூலமாக அமைப்பின் தலைவர் என பிரதி தலைவராகவே வளர்ந்தார் கலைஞர். மிகச் சிறு வயதிலேயே கணித தமிழும் புரட்சிகர எண்ணங்களும் கொண்டவராக வளர்ந்தார். பேரறிஞர் அண்ணாவின் திராவிட நாடு இதழில் எழுதினார். முரசொலி இதழை தானே தொடங்கி தனது சிந்தனைகளை வாரி வழங்கினார்.
கவரும் தாயே, இன்ப மொழியே, அன்பு விழியே, உயிரான தமிழே, உலகில் உயர்வான மொழியே, உன்னை போற்றி புகழ்வதன்றி வேறு பணி எனக்கில்லையே.
ஸோ இந்த ரூம்குள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கலைஞர் கூட இன்டர்வியூ பண்ணலாம். இந்த இடத்துல கலைஞரோட இன்டர்வியூ நடக்கும். அதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி செட்டப்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. அது கலைஞரோட வரலாற்று சுவடுகள் அப்படின்னு போட்டு பாருங்க. இங்கே ரொம்ப மெயினாக நோட்டீஸ் பண்ணி சொல்ல வேண்டிய விஷயம்னாக்கா சவுண்ட் எஃபெக்ட்டும் விஷுவல் எஃபெக்ட்டும் சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. செமையாக இருக்குது. அதுவும் அந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட் வாட்சுங்க. வாங்க அப்படியே வெளியே போகலாம். இது வந்து ட்ரெயினுங்க, திருவாரூர் டு சென்னை. இது வந்து கலைஞரோட ஒரு எபிக் ட்ரெயின் ஜேர்னியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. வந்து நம்ம கலைஞர் வந்து பண்ண ஒரு ட்ரெயின் ஜேர்னியை பற்றி ஒரு 7D எஃபெக்டில் ஒன்று வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம கிஷ்கிந்தா இந்த மாதிரி பெரிய பெரிய தீம் பார்க்ஸில் இருக்கிற மாதிரி தான் இது எஃபெக்ட்டு. ஆனால் இது என்னன்னாக்கா தேட்டரில் படம் ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால அது முடிச்சுட்டு வந்த உடனே இந்த ஷோ வந்து ரன் ஆகும். ஸோ நம்ம அதுக்கு முன்னாடி வந்துட்டு என்னென்ன இருக்குங்கிறத கவர் பண்ணுறதா வந்தேன். இங்கே பாருங்கள், அப்படியே ட்ரெயின் செட்டப்புங்க பயங்கரமாக இருக்குது. இது வந்து ஸ்க்ரீன் ஒர்க். ஸோ இந்த ட்ரெயின் மாதிரி இப்படி உட்காந்துட்டோம்னா இந்த விஷுவல் ஓடும்போது இதோட மூவ்மெண்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது சூப்பராக இருக்குது. இதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு. 7D ஷோனால இப்போ வந்து கண்ணாடி கொடுத்து இதை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். பாருங்கள், கண்ணாடி மாட்டிக்கலாம். இப்போது ஸ்க்ரீனில் பார்க்குற எழுத்தெல்லாம் வந்து அப்படியே நம்ம இதில் டேரெக்டாக பார்க்குறதுனால அப்படியே கண்ணுக்கிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது.
வளர்த்து திரிந்த காலம் முதல் எனக்கு இருந்தது ஒரே கனவுதான். கல்வி, சமூக நீதி, விவசாயம், தொழில், சுயமரியாதை, சுயாட்சியில் உலகிற்கே வழிகாட்டியாய் என் தமிழ்நாடு இருக்க வேண்டும் என்பதே.
எழுத்துலாம் தலைக்கு மேலே ஓடிட்டு எனக்கு தெரியல இது எப்படி தெரியும்னு.
அந்த கனவை நிறைவேற்றிடவே.
ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
உருக்குலையா மங்கையவள் புலிமுகத்தை முத்தமிட கருக்கலிலே கண்விழிக்கும் திருக்குவளை என்ற அழகிய கிராமத்தில் முத்துவேலருக்கும் அஞ்சுகம் அம்மையாருக்கும் 1924ஆம் ஆண்டு பிறந்தார் தலைவர் கலைஞர்.
திருவாரூர்லேருந்து கிளம்பி
சிறுவயது முதலே தன் மன ஓட்டங்களை அப்படியே பிரதிபலித்த திராவிட இயக்க தலைவர்களின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு
ட்ரெயின் செம்ம
கலைஞர் 1953 டால்மியாபுரம் என்று மாற்றப்பட்ட பெயரை நீக்கிட கல்லக்குடி ரயில் நிலையத்தில் தண்டவாளத்தில் பாய்ந்து ரயிலை மறித்தார். இது தமிழ்நாடு எங்கும் பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி. 1971 கலைஞர் தமிழ்நாட்டின் முதல்வரானதும் மதுரையை மாநகராட்சியாக்கினார். கலைஞர் ஆட்சி காலத்தில்தான் தென் தமிழ்நாட்டு மக்களின்
அட பாவிங்களா, தண்ணி அப்படியே சாரெல்லாம் அடிக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. சாரெல்லாம் அடிக்குது.
சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸில் கலைஞரின் கலைப்பயணம் தொடங்கியது. தகவல் தொழில்நுட்பத்துறையின் மையமாக சென்னை மாற டைடல் பார்க்கை உருவாக்கினார். கலைஞருடைய ஆட்சி காலத்தில்தான் முதன் முதலில் மீன் வளர்ச்சி கழகம் உருவாக்கப்பட்டது.
அந்த ட்ரெயின் ஷோவை வந்து மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம ஷோ சூப்பராக இருக்குது. 70 எஃபெக்டில் நல்ல மூமெண்ட்டு. அந்த ஃப்ளவர்ஸ்குள்ளெல்லாம் போகும்போது அப்படியே ஃப்ளவர்ஸ் ஸ்மெல்க்கு வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் நல்லாயிருக்கு. ஸோ ஓவராலாக இந்த தேட்டர் அண்டு ட்ரெயின் 70 ஷோவை மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம அப்படியே வாங்க வெளியே போகலாம்.
அந்த இந்த நடுவில் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் பார்த்து.
ஓவராலாக ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அது வள்ளுவர் கோட்டம் அமைச்சது, பாம்பன் பாலம், பாம்பன் சாலை பாலம் அமைச்சிருக்காரு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ராஜீவ் காந்தி அர்ச்சனை பொது மருத்துவமனை. ஸோ இது வந்து அவரோட வரலாற்று சாதனைகள்லாம் இந்த படம் ஓவராக வாங்கி போட்டிருக்காங்க.
சரி, அவ்வளோதாங்க, இதோட இது முடிஞ்சது. நம்ம அப்படியே திருப்பி இதை பார்த்துட்டு ஓடிடுவோம். அவரோட சிக்னேச்சர். தேங்க்ஸ்ண்ணே. ஸோ உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ கண்டிப்பாக வந்து பாருங்கள். அது ஆக்சுவலி இது வந்து கலைஞர் உலகம் அப்படின்னு வெப்சைட்டில் போட்டிங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணிட்டு வாங்க. வரும்போது ஃபுல்லாகவே ஏர் கண்டிஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப செம எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஸ்லாட்டு படி தான் உள்ளே வர முடியும். சரி, அதை பார்த்துட்டு வாங்க. இன்னும் மஸ்ட்டு வாட்ச். ஓவராலாக இந்த கலைஞர் மியூசியம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய என்னென்னலாம் ஒரு தலைவராக அவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத வந்து நம்மளால் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியுது மியூசியம் மூலியமாக. அந்த மியூசியம் வந்து இப்போ தான் இனாகரேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அது நியூ டெக்னாலஜிஸ் நிறையா வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் என்னன்னாக்கா, கலைஞரோட உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்குது. ப்ளஸ் வந்து கலைஞரோட நம்ம ஒரு நேர்காணல் பேட்டி மூலிமா அவர்கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. அது சூப்பராக இருக்குது. அப்புறம் ரொம்ப ரொம்ப ஸ்டீலர் ஆஃப் the show அப்படின்னு சொல்கிற மாதிரி அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கிறது வந்து அந்த ட்ரெயின் 70 தாங்க. 70 ஷோ மஸ்ட் வாட்சுங்க. கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைகள் இருந்தால் கூட்டுவாங்க. இது வந்து ஆன்லைனில் வந்து கலைஞர் உலகம் அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த டிக்கெட்டு இங்கேருந்து ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ண முடியும். அஸ் யூஷுவல் நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்து இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ண, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.